Hello friends, welcome to வீட்டு தோட்டம் vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெண்டைக்காய் அதுக்கப்புறம் சொரக்காய் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே முத்தி இருக்குது. அது எல்லாமே வந்து அறுவடை பண்ண போகிறோம். வெண்டைக்காய் நிறையா வந்து போட்டிருக்கிறோம். அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளைக்கு மேலேயே கா காய்ச்சி முடிச்சிருச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா நல்லா செடி வந்து நல்லாவே தழைஞ்சு வந்துட்டுருக்கு. வெண்டைக்காய் அறுவடை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு கிலோ அளவுக்கு வந்து கிடைக்கிது. நம்ம வீட்டு தேவைக்கு போக மீதி இருக்கிறது பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கடைக்கு வந்து கொடுத்துருவேன். ஆடிப்பட்டத்துக்கு விதைகள் எல்லாம் நீங்கள் போட்டுட்டீங்களா? எப்படி வந்து போயிட்டுருக்குது? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் வந்து ஆடிப்பட்டம் கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பித்தேன். மழை வந்து தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது இல்லைங்களா, அதனால் விதைகள் வந்து அழுகி போயிடும். அதனால் கொஞ்சம் கேப் விட்டு தான் போட்டேன். இப்போ கொஞ்சம் மழை வந்து கம்மியாயிருச்சு. அதனால் விதைகள் வந்து எல்லாமே போட்டு விட்டுருக்குறேன். கூடிய சீக்கிரம் அதெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறமா என்னென்ன விதைகள் எல்லாம் போட்டேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக காட்டுறேன். அடிப்படை காய்கறிகளில் தக்காளி, மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக அவரைக்காய் வந்து போட்டு விட்டுருக்கேன். கொடி அவரை இதை வந்து போட்டு விட்டுருக்குறேன். அடுத்தது பீர்க்கன், புடலங்காய் வந்து போட்டிருக்கிறேன். அடுத்தது பாவக்காய் வந்து போட்டு விட்டுருக்கிறேன். கொஞ்சம் விதைகள் எல்லாமே என்கிட்ட இருந்தது. வெண்டைக்காய், முள்ளங்கி அது எல்லாமே பழைய விதைகள் கொஞ்சம் இருந்தது. அது எல்லாமே வந்து போட்டு விட்டுருக்கிறேன். கத்திரிக்காய் எல்லாமே கொஞ்சம் நாற்றுக்கள் வந்து விட்டுருக்கிறேன். அது எல்லாமே ஒரு இருபது நாள் ஆயிரும் எல்லாம் தழைஞ்சு வர்றதுக்கு. இப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் தான் ஆயிருக்கு. கொஞ்சமாக வந்து முளைச்சி வந்திருக்குது. இன்னும் ஒரு இருபது நாளுக்கு அப்புறம் கழித்து அதுக்கப்புறம் வந்து தனியாக வந்து எடுத்து நடணும். இந்த மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த தை மாசி வெயிலில் வந்து போட்டு விட்டது. நல்லாவே தழைஞ்சு வந்திருந்தது. கொஞ்சம் ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் சிறுசாக தான் பார்த்திங்கன்னா த திணறிட்டே இருந்தது, இது நல்லா தழையாமல். அதுக்கப்புறம் ஒரு மழை வந்து பேஞ்சதுனால நல்லாவே தழைஞ்சு வந்திருந்தது. இப்போ அப்பப்போ பார்த்திங்கன்னா வீடு தேவைக்கு அளவாக வந்து ஒரு நாலஞ்சு கருது அப்பப்போ வந்து அறுவடை பண்ணிட்டு போயிடுறோம். இன்றைக்குமே ஒரு நாலுலேருந்து அஞ்சு கருது வந்து அறுவடை பண்ணிடுறேன். ஆடிப்பட்டத்துக்கு இப்போ ஒரு பத்து மக்காச்சோளம் மட்டும் அளவாக வந்து போட்டு விட்டுருக்கிறேன். அப்படியே கேப் விட்டு கேப் விட்டு போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தொடர்ந்து மக்காச்சோளம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால இப்போ பார்த்திங்கன்னா இந்த விதைகள் எல்லாமே ஆடிப்பட்டத்துக்கு விதைக்கும் போதே ஒரு பத்து மக்காச்சோளம் வந்து விதைச்சு விட்டாச்சுங்க.
மக்காச்சோளம் நம்ம விதைச்சதுலேருந்து ஒரு அறுபது எழுபது நாள் ஆயிருங்க நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு. அதனால் கொஞ்சம் இடைவெளியில் அப்பப்போ வந்து விதைச்சிக்கிட்டே இருந்தோம்னா தொடர்ந்து நம்ம அறுவடை எடுக்கலாங்க. ஒரு செடியிலேருந்து ஒரு டைம் தான் பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை எடுக்க முடியும் இல்லைங்களா? அதனால்
அடுத்த அறுவடை பீர்க்கனுங்க. பீர்க்கனும் பார்த்திங்கன்னா நல்லாவே காய்கள் வந்து பிடிச்சிருக்குது. இந்த கொடி பார்த்திங்கன்னா சித்திரை அந்த மாதத்தில் வந்து போட்டது. ஒரு ரெண்டு விதை மட்டும் போட்டு விட்டேன். நல்லாவே படர்ந்து வந்து நம்மளுக்கு நம்மளோட வீட்டு தேவைக்களவாக காய்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. அங்கங்கே ஒரு ரெண்டு மூணு காய் விதை முத்தி போச்சு. உள்ளே இருந்தது செடிக்கு அடியில் கொடிக்கு அடியில் பார்த்திங்கன்னா இருந்தது தெரியலை. அதனால் அப்படியே வந்து விதைக்காக விட்டுட்டேன். இது வந்து ஒரு டவுட்லேயே போட்டேன். ஒரு சில காய்கள் வந்து கசப்படிக்க ஆரம்பிக்குது. அதனால இது வந்து கசப்பாக இருக்குமோ என்னமோன்னு நினச்சிட்டு அளவாக ஒரு ரெண்டு விதை மட்டும் போட்டேன். ஆனால் நல்ல வேளை காய் வந்து கசப்படிக்கலை, நல்லாவே இருக்குது. அதனால சரி இதுலேயே ஒரு விதைகள் ஒரு ரெண்டு மூணு காய் விட்டுறலான்னு சொல்லி அப்படியே விட்டாச்சுங்க.
இன்றைக்கி ஒரு அஞ்சு காய் பக்கம் அறுவடை பண்ணியிருக்கிறோம். பீர்க்கன் வந்து அறுவடை பண்ணியிருக்கிறோம். இது கூடவே தானாக முளைச்சி வந்த பாவக்காயும் பார்த்திங்கன்னா அப்படியே கொடி வந்து படர ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் பார்த்திங்கன்னா அப்பப்போ அடிக்க ஒரு சில காய்கள் வந்து அறுவடை பண்ணிக்கிறேன். காய் முத்தி போன மாதிரி தான் இருக்குதுங்க பீக்குங்க. ஆனால் உள்ளே மேலே இருக்கிற தோலை சீவிட்டு உள்ளே அரிஞ்சு பார்த்தோம் அப்படின்னா காய் அந்தளவுக்கு வந்து உள்ளே விதை வந்து முத்தலை, கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது. பீர்க்கங்காய் விதை பழைய விதை இருந்ததுங்க. அதுதான் வந்து ஆடிப்பட்டத்துக்கு போட்டிருக்கிறேன். அந்த கொடியில் இருக்கிற காய்கள் எல்லாம் நீ கசப்படிக்குமா என்னன்னு தெரியல. அதெல்லாம் நல்லா படர்ந்து வந்து அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக சொல்கிறேங்க. இன்றைக்கான அறுவடை பார்த்திங்கன்னா இந்த காய்கள் தான். அப்புறம் கொஞ்சமாக மிளகா காட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா
சுக்குட்டி கீரை வந்து இருந்தது. அதோட காயும் கீரையும் கொஞ்சமாக அறுவடை பண்ணினேன். இன்றைக்கான அறுவடை வந்து அவ்வளோதாங்க. உங்கள் வீட்டு தோட்டத்தில் ஆடிப்பட்டம் எப்படி போயிட்டுருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வருஷம் புதுசாக ஆடிப்பட்டத்துக்கு கொடி அவரையில் ஒரு ரெண்டு வெரைட்டி வந்து விதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து நம்ம போட்டு விட்டுருக்குறோம். அது எல்லாமே எப்படி வருதுங்கிறது வரக்கூடிய வீடியோக்களில் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ தான் விதைகள் எல்லாமே போட்டு விட்டுருக்குறேன். அது எல்லாமே முளைச்சி வரல. அதனால தான் பார்த்திங்கன்னா அதெல்லாமே காட்ட முடியல. இனி வரக்கூடிய வீடியோக்களில் அதெல்லாம் வந்து எப்படி தழைஞ்சு வருது, அதுலேருந்து எப்படி நம்ம அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே காட்டுறேங்க. கா கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். உங்கள் வீட்டு தோட்டத்தில் என்ன புதுசாக வந்து இந்த வருஷம் விதை போட்டு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான அறுவடை பார்த்திங்கன்னா பீர்க்கன், கொஞ்சமாக மக்காச்சோளம், அடுத்தது குண்டு சொரக்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம், குடுவை சொரை, அடுத்தது கொஞ்சமாக வெண்டைக்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கிறோம். கொ சுக்குட்டி கீரை கொஞ்சமாக அறுவடை பண்ணோம். இன்றைக்கான அறுவடை பார்த்திங்கன்னா இதுதாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த இனி ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. Happy gardening.